ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் நம்ம எல்லாருமே இந்த பதிவின் மூலமாக. நம்மளோட கர்ம வினை தீர்வதற்கு நம்ம செய்ய வேண்டியது தானமா தர்மமா? இதை பற்றி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. இந்த பதிவை நீங்கள் முழுவதுமாக கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு புரிதல் வந்துடும். இது முழுவதுமாக கேட்டதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களை நீங்கள் நம்ம யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லலாம். நான் சொல்கிறது சரியாக இருந்துச்சு, அதாவது இந்த பதிவு உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். தானம் செய்யணுமா தர்மம் செய்யணுமா? நம்ம சாய் வந்து என்ன சொல்லியிருக்காரு, என்ன சொல்லி கொடுத்தாரு, எது சிறந்தது, தானத்திற்கும் தர்மத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இது எல்லாத்தையும் இந்த ஒரே பதிவில் இன்றைக்கி ரொம்ப கிளியராக வந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவை கேட்குற ஒவ்வொருத்தங்களுக்கும் இன்னையோட இதற்கான முழு விளக்கமும் வந்து கிடைக்க போது ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை வந்து தீர்த்து வைக்க போகிற ஒரு பதிவாக அமையப்போகுது. சாய் வந்து நமக்கு வந்து அருள போகிறாரு. இந்த ஒரு பதிவின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து புரிய வைக்க போகிறாரு. அந்த நம்பிக்கையோடு தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னோடய வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு அந்த புரிதலை உண்டாக்கணும்னு சாய்கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன். சாய், எனக்கான அந்த வார்த்தைகள் வந்து எடுத்து கொடுங்க சாயின்னு நான் வந்து சாய்கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு இந்த பதிவை நான் உங்கள்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறேன். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் சாய் பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சாயை பற்றி தெரியாதவங்க யாராவது வந்து நம்மக்கிட்ட கேட்டால் முதல்ல நம்ம சொல்கிறது என்னென்னா, சாய்க்கு வந்து அன்னதானம் செய்தால் பிடிக்கும். அன்னதானம் செய்தோம் அப்படின்னா நம்மளோட கர்ம வினை தீரும். அதை தான் நம்ம வந்து முதல்ல சொல்கிறோம். நம்மளும் முதல்ல அதான் செய்கிறோம். ஆனால் தானம்னா என்ன, தர்மம்னா என்ன? சாய் வந்து தானம் பண்ண சொன்னாரா, தர்மம் பண்ண சொன்னாரா? இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதற்கு நம்ம வந்து முதல்ல இரண்டு விஷயங்களை வந்து பார்க்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, சாய் வந்து பிக்ஷை எடுத்தார். அதாவது அவர் வந்து உணவை வந்து பிக்ஷையாக வாங்கி தான் சாப்பிட்டாரு. அதை வைத்து தான் அங்கே இருக்கிற ஆரம்ப காலகட்டத்தில் மசூதியில் வரும் அந்த விலங்குகளுக்கும் ஈ எறும்பு போன்ற சின்ன சின்ன உயிரினங்களுக்கு கூட அந்த உணவை வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் காணிக்கையாக வந்த பொருட்களையும் அப்புறம் பணம் காசை வச்சு அவர் இந்த மளிகை சாமான் இதெல்லாம் வாங்கி சமைச்சு வந்து கொடுத்தாரு. இதெல்லாம் நமக்கு வந்து தெரியும்.
ஆனால் அவர் வந்து என்ன பண்ணார்? யாருக்கிட்ட போய் தானம் வந்து வாங்கினார்? அதாவது பிக்ஷை எடுத்தார். அதை முதல்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சாய்க்கு வந்து நிறைய பேர் வந்து தானம் கொடுப்பதற்கு தயாராக இருந்தாங்க. அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தானம் கொடுப்பதற்கு தயாராக இருந்தாங்க. முழுவதுமாக அது கேட்கணும், சரிங்களா? முழுவதுமாக கேட்டால் தான் உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணணும். இல்லைன்னா இந்த சந்தேகத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட கர்ம வினையிலேருந்து நீங்கள் தப்பிப்பது கஷ்டமாகிரும். அதனால் முழுவதுமாக அது கேளுங்க. சாய்க்கு தானம் கொடுப்பதற்கு நிறைய பேர் தயாராக இருந்தாங்க ஒரு சில காலகட்டத்தில். ஆனால் சாய் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேரோட வீட்டில் மட்டும்தான் போயிட்டு உணவை வந்து பிக்ஷையாக வந்து வாங்கினார். வாங்கி அதை தான் சாப்பிட்டாரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தானமாக கொடுக்கறது என்னென்னா, இவங்களுக்கு இதை செய்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட தான் சாய்க்கு ஒரு சில பேர் வந்து இவர் பெரிய ஒரு மகான், இவர் பெரிய ஒரு கடவுளோட சொரூபம், இவருக்கு செய்தோம் அப்படின்னா இவர் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர், இவருக்கு நம்ம வந்து உணவு கொடுப்பது நமக்கு வந்து புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. என்னது, நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்போடு தான் நிறைய பேர் தானம் கொடுப்பதற்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் சாய் அவங்கக்கிட்ட அவங்களோட வீடுகளில் போயிட்டு பிக்ஷை எடுக்கலை. இவராகவே தான் தேடி போய் ஒவ்வொருத்தவங்க வீட்டில் போய் பிக்ஷை எடுத்தார். ஒரு சில வீடுகளில் மட்டும் அவங்க அந்த பிக்ஷை கொடுத்த வீட்டில் எல்லாரும் என்ன ஒரு மனப்பாங்கோடு இவருக்கு வந்து உணவு கொடுத்தாங்க அப்படின்னா, சாய்க்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு புண்ணியத்தையோ எந்த ஒரு நல்லதையோ கெட்டதையோ எதையும் எதிர்பார்க்காம சாய் வந்திருக்கார். ஒருத்தர் வந்திருக்காரு, நம்ம வீடு தேடி வந்து பிக்ஷைக்கு வந்திருக்காரு, நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுப்போம், அவ்வளோதான் அவங்களோட இது. கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு கொடுத்தாங்க. அவங்களோட வீடுகளில் மட்டும்தான் போய் எடுத்தார். சாயை போற்றி புகழ் பாடி, சாயே எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு காத்திருந்த எத்தனையோ பேரோட வீடுகளுக்கு அவர் வந்து போகல. எதையும் எதிர்பார்க்காத ஒரு சில மக்களோட வீட்டுக்கு போயிட்டு தான் அவர் வந்து பிக்ஷையை வந்து வாங்கினார். முதல்ல தானம் தர்மம் இதுக்கான வித்தியாசத்தையும் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த தருணத்தில். தானம்ங்கிறது நம்ம ஏதோ ஒரு புண்ணியத்தை எதிர்பார்த்தோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தோ நம்ம செய்வது தானம். இப்போ நம்ம வந்து சொல்கிறோம்ல, இப்போ அமாவாசைக்கு அன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த அன்னதானம் செய்தோம் அப்படின்னா பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு அன்னதானத்துக்கு வந்து சாப்பாடெலாம் வாங்கி கொடுப்போம். அது பேர் என்னன்னா தானம்.
ஏதோ ஒரு புண்ணியத்தையோ ஏதோ ஒரு விஷயத்தையோ எதிர்பார்த்து ஒரு தோஷம் விலகணும், இந்த மாதிரி எதிர்பார்த்து செய்கிறது பேர் என்ன? தானம். ஆனால் தர்மங்கிறது இது எதையுமே எதிர்பார்க்காம செய்கிறது தர்மம். இதை தான் யார் செய்தா? கேள்விப்பட்டிருப்பீங்க, கர்ணன். நம்ம எல்லாருக்கும் தெரியும். மகாபாரதம் படமாக பார்த்துருப்போம், கதையாக படிச்சிருப்போம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கர்ணன் தர்மம் கொடுத்தார், எதையும் எதிர்பார்க்காம. தானமாக அவர் எதையுமே கொடுக்கல, தர்மமாக தான் செய்தார். எதையும் எதிர்பார்க்காம செய்தார். கேட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. கிருஷ்ண பரமாத்மாவுக்கே தர்மம் வந்து கொடுத்தாரு. கடைசியில் அவங்க எல்லாருக்கும் தெரியும், அவர் செய்த தர்மத்தையே கொடுத்தாரு. தர்ம தேவதை வந்து காத்து நின்னாங்க அவரோட உயிர் போகாமல். தர்மம் தலை காக்கும், தனக்கு சமயத்தில் உயிர் காக்கும். தர்ம தேவதை வந்து அவங்களோட கர்ணனோட உயிர் போகாமல் அந்த யுத்த காலத்தில் கர்ணனோட உயிர் போகாமல் காத்து நிற்கிறாங்க. இதை தெரிந்து கொண்ட கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு? ஒரு வயதான ஒரு பிராமண ரூபத்தில் போயிட்டு பிக்ஷை எடுக்கிறாரு. பிக்ஷை கேட்குறாரு. கர்ணா, எனக்கு வந்து உங்ககிட்ட வந்து பிக்ஷை கேட்கலான்னு வந்தேன், தானம் வாங்கலான்னு வந்தேன். ஆனால் நீ இப்படி இருக்கியே கர்ணா, உங்ககிட்ட என்ன கேட்குன்னு தெரில அப்படின்னு. அப்போ கர்ணன் சொல்கிறாரு, என்கிட்ட என் உயிரை தவிர வேறு எதுவுமே இல்லையே அப்படின்னு கர்ணன் சொல்லும்போது, அதுக்கு அந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த வயதான பிராமணராக போயிருக்கார்ல, அவர் வந்து கேட்குறாரு, நீ செய்த தர்மங்கள் இருக்குல்ல, அதை வந்து எனக்கு வந்து தானமாக கொடு அப்படின்னு இவர் தானமாக கேட்குறாரு. ஆனால் இவர் கர்ணன் வந்து கொடுத்தது தர்மம். அவர் கேட்டது என்னமோ பிக்ஷை, ஆனால் இவர் கொடுத்தது தானம். ஏன்னா எதையுமே எதிர்பார்க்காம என்ன பண்ணுறாரு, தன்னோட ரத்தத்தை பிடித்து கொடுக்குறாரு. நான் செய்த தர்மம் எல்லாமே என் ரத்தத்தில், என்னோட குருதியில் ஊறி இருக்க அந்த ரத்தத்தை பிடிச்சி கொடுக்குறாரு. அர்ஜுனன் விட்ட அந்த அம்புகளால் துளைக்கப்பட்டு அவரோட உடலிலிருந்து வடிந்து கொண்டிருக்கும் குருதியை பிடித்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா தான் அவரோட உயிர் வந்து போகுது. நல்லா ஒரு விஷயத்தை வந்து பாருங்கள், சாய் சச்சரித்தம் வந்து நல்லா முழுவதும் வந்து படித்து பாருங்கள். சாய் எங்கேயுமே வந்து தானம் கொடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து எங்கேயுமே உபயோகப்படுத்தியிருக்க மாட்டார். எந்த இடத்துலையும் தானம்னே வராது. உணவு கொடுங்க, பசித்தவங்களுக்கு உணவு கொடுங்கங்கிறது மட்டும்தான் வந்துடும். பசியாக இருப்பவங்களுக்கு உணவு கொடுக்கணும். எல்லாரையும் சமமாக நடத்தணும். நம்ம நடத்துகிற விருந்து நிகழ்ச்சிகளில் எல்லாரையும் சமமாக நடத்தணும். அதாவது பிக்ஷைக்காரங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, உறவுக்காரங்க, பணக்காரங்க, ஏழைங்க, இந்த மாதிரி தரம் பிரிக்காமல் எல்லாரையும் வந்து சமமாக நாங்கள் நடத்தணும். சம பந்தின்னு சொல்லுவாங்க. அதான் அதை தான் அவர் வந்து போதித்திருக்காரே தவிர அன்னதானம் வழங்குங்க, உணவு கொடுங்கன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. ஆனால் நம்ம சாய் பக்தர்கள் இதை வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கர்ம வினை தீர்வதற்கு நம்ம செய்ய வேண்டியது தானமாக தர்மமா? தர்மம் பண்ணணும். எதையும் எதிர்பார்க்காம நம்ம வந்து தர்மம் செய்யணும். அப்படிப்பட்ட விஷயத்தை மட்டும்தான் சாய்கிட்ட போய் சேரும். நீங்கள் அப்படி கொடுக்குற காணிக்கை தான் சாய்கிட்ட போய் சேரும். அதனால அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்க, முக்கியமான நாட்களில் அமாவாசையாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில முக்கியமான நாட்களில் மட்டுமே அந்த குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் வந்து செய்கிறது வந்து நிறைய நண்பர்கள் தொன்று தொட்டு இதை செஞ்சுக்கிட்டே வர்றீங்க. அதை அப்படி செய்யாமல் மற்ற நாட்களையும் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து செய்யுங்க. ஒரு பிறந்த நாட்களில் செய்தால் புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிறந்த நாள்லேயோ இல்லை முக்கியமான அமாவாசையோ இல்லை வேறு ஏதாவது நாட்கள்லேயோ வந்து செய்கிறதோட மட்டும் இல்லாமல் மற்ற நாட்கள்லேயும் உங்களை தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் வந்து கொடுங்க. உங்களை தேடி வரவங்க முழு ஆரோக்கியத்தோடு இருந்தால் கூட நீங்கள் இல்லைன்னு சொல்லாமல் கொடுங்க. அப்படி உங்களுக்கு கொடுக்க மனசு இல்லை அப்படின்னா அவங்க தான் முழு ஆரோக்கியத்தோடு இருக்காங்களே, நல்லா வயதானவங்க கூட கிடையாது, நல்லா நடுத்தர வயதாக தான் இருக்காங்க, கை கால்கள்லாம் நல்லா தான் இருக்குது, உழைச்சி சாப்பிடட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா கூட, உங்களுக்கு கொடுக்க மனது இல்லைன்னா கூட அவங்கள நீங்கள் வந்து திட்டக்கூடாது. இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பிடுங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கிற பேர்லையோ இல்லை திட்டுறதோ இதெல்லாம் செய்யவே கூடாது. இதையும் சாய் வந்து சொல்கிறாரு. உங்களால் ஒருத்தங்களுக்கு வந்து உதவி செய்ய முடியலன்னா நீங்கள் அதோட விட்டுறணும். அவங்கள தரைக்குறைவாக வந்து நடத்தவே கூடாது. ஏன்னா அவங்க உங்களை ஏமாத்துறையில் அவங்க வந்து உங்களை வந்து கேட்குறாங்க. கொடுப்பதும் கொடுக்காததும் வந்து உங்களோட இஷ்டம். ஆனால் அவங்கள அவமதிக்கக்கூடாது. நமக்கே தெரியும், இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து கண்ணு தெரியாதவங்களா, கால் நடக்க முடியாதவங்களா, எத்தனையோ பேர் வந்து ரோட்டில் வந்து வேஷம் போட்டுக்கிட்டு கூட வந்து பிக்ஷை வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா வேறு வழி இல்லாமல் வந்து எடுக்கிறாங்க. நம்மளும் வந்து ஏமாந்து போய் வந்து கொடுத்தா ஐயோ பாவம் அவங்களுக்கு கண்ணு தெரியல அப்படி வந்து நம்ம நினச்சிட்டு வந்து கொடுக்குறோம். அந்த மாதிரி அவங்களாம் ஏமாற்றாமல் நேரடியாக வந்து நம்மள்ட்ட கேட்குறாங்கன்னா நம்ம அதை கூட பரவாயில்ல, இவங்க நம்ம ஏமாற்றாமல் என்ன பண்ணுறாங்க, பசிக்குது காசு கொடுங்கன்னு கேட்குறாங்க. நம்ம அப்படி தான் அதை வந்து கையாளணுமே தவிர கை கால் தான் நல்லா இருக்கே போய் உழைச்சி சாப்பிட வேண்டியது தானே, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது.
அவங்க கேட்குறாங்க, நீங்கள் கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்களோட இஷ்டம். அதை விட்டுட்டு அவங்கள நீங்கள் அவமதிக்கக்கூடாது. இதையும் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும். சாய் எதிர்பார்ப்பது தர்மமே. தர்மம் மட்டும்தான் உங்களோட தலையை காக்கும், உங்களோட உயிரை காக்கும், உங்களோட கர்ம வினையை போக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனிமேல் யாராவது கேட்டாங்க அப்படின்னா, அதாவது சாயை பற்றி தெரியாதவங்க கேட்டாங்க அப்படின்னா, அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இப்போ என்ன சொல்லணுங்கிறது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்கும் வந்து உதவி செய்யுங்க. நல்லது நினைங்க. யாரையும் வந்து தரம் பிரித்து வந்து பார்க்காதீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.